வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். 30 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் மகாபுருஷ ராஜயோகத்தால் ராஜாவாக போகும் 5 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் பல முக்கியமான கிரக மாற்றங்கள் நடைபெறுகின்றது. அதில் முக்கியமாக சனி பகவான் கும்பராசிக்கு மாறுகின்றது. இது அரிதான மாற்றம், மங்களகரமான மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்குகின்றது. இந்த சக்தி வாய்ந்த கிரக நிலை 2025 வரை சில ராசிக்காரர்களுக்கு செழிப்பு, வெற்றி மற்றும் வளர்ச்சியை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மகாபுருஷ ராஜயோகம் என்பது ஒரு அரிய கிரக சேர்க்கையாகும். இது சனி பகவான் அதன் சொந்த ராசியின் கேந்திர வீட்டில் அமையும் போது உருவாகின்றது. இந்த சஞ்சாரத்தின் போது கும்பத்தில் சனியின் நிலைப்பாடு கடின உழைப்பு, நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சிக்கான சூழலை உருவாக்குகின்றது. இந்த ராஜயோகத்தினால் சில ராசிக்காரர்கள் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் மகாபுருஷ ராஜயோகத்தால் தங்கள் தொழிலில் மகத்தான வெற்றியை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு, புதிய வேலைவாய்ப்பு அல்லது தொழில் வளர்ச்சி என எதுவாக இருந்தாலும் சனி பகவானின் ஆசீர்வாதம் முற்றிலுமாக இவர்களுக்கு வழிவகுக்கும். கடின உழைப்பு மற்றும் நிலையான முயற்சிகள் நீண்ட கால பலன்களை தரும். இந்த காலகட்டத்தில் நிதி திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் மற்றும் நிதி நன்மைகளை அதிகரிக்க புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். இரண்டாவதாக கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு மகாபுருஷ ராஜயோகம் திறன் மேம்பாடு மற்றும் தொழில்முறை அங்கீகாரத்திற்கான வாய்ப்புகள் தருகின்றது. நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி நீண்ட காலமாக உழைத்திருந்தால் உங்களின் முயற்சிகள் பலனளிக்கும் நேரம் இது. பணியிடத்தில் நிதி நிலைத்தன்மையும் மரியாதையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றன. உங்கள் வேலை மற்றும் வாழ்க்கைக்கு இடையே சமநிலை மேம்படுத்துவதிலும் உங்கள் திறமைகளை கூர்மைப்படுத்துவதிலும் கவனம் செலுத்துங்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் உறவுகளில் நேர்மையான முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். இந்த சனி பெயர்ச்சி வணிக முயற்சிகள் மற்றும் கூட்டு அமைப்புகளின் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் கொண்டிருக்கின்றது. கூட்டு முயற்சிகள் மூலம் நிதி ஆதாயம் அதிகரிக்கும். நீங்கள் புதிய தொழில் ஒன்றை தொடங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இதுவே சரியான நேரமாகும். உங்களின் உள்ளுணர்வை நம்புங்கள் மற்றும் நீடித்த வெற்றிகளுக்கான வலுவான நட்பு வட்டாரத்தை உருவாக்குங்கள்.
மகரம். கும்ப ராசியில் சனியின் தாக்கம் மகர ராசிக்கு வளர்ச்சியான வாய்ப்புகளை கொண்டு வருகின்றது. நிதி ரீதியான வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் போன்றவை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தலைமை பதவிகள் உங்களை தேடி வருவதாலும் உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைத்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாதீர்கள். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாதீர்கள். இது உங்கள் வெற்றியை தாமதமாக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் சனி பகவான் தனது சொந்த ராசியாக கடக்கும் போது கும்ப ராசிக்காரர்கள் ஒரு அசாதாரண அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். இந்த காலகட்டம் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் அபிவிருத்தியான வளர்ச்சியை கொண்டு வரும். நீங்கள் உங்கள் லட்சியம் மீதான தெளிவான பார்வையை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்தில் குறிப்பிடத்தக்க உயரத்தை அடையலாம். உங்களின் லட்சியத்தை அடைய தைரியமாக முடிவுகளை எடுக்க தயங்காதீர்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.